என்னங்க, அவனை கூட்டிட்டு வரேன் தானே போனீங்க? திரும்ப வரும்போது அவனோட தானே வருவேன்னு சொன்னீங்க. எங்கங்க, எங்க என் புள்ள? எங்கெங்க என் புள்ள?
Kathir எங்க மாமா?
அப்பா, அண்ணன் எங்கப்பா?
எங்க கதிர போலீஸ்காரங்க விடலையா? ஐயோ
அத்தை, அத்தை,
வேண்டாம்மா. அம்மா, அத்தை,
என்னால் அவனை கூட்டு வர முடியல.
அம்மா,
அவனை அப்படியே விட்டுற மாட்டேன். எப்பாடு பட்டாவது அவனை கண்டிப்பாக கூட்டுக்கு வருவேன், கூட்டுக்கு வருவேன்.
ஐயோ, டேய் பழனி.
சித்தப்பா, என்னதான் ஆச்சு சித்தப்பா? ஏன் கதிரை விடல?
நம்ம வக்கீலும் மச்சானும் எல்லாரும் எம்பிட்டோ பேசி பார்த்தாங்கம்மா. பொண்ணை கடத்தின கேஸு அப்படியெல்லாம் விட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த பொண்ணுக்கு என்னாச்சுன்னு தெரிஞ்சாதான் கதிரை வெளியே கொண்டு வர முடியும். அது வரைக்கும் அவன் அங்கேதாம்மா இருக்க முடியும்.
ஐயோ ஐயோ ஐயோ, என் புள்ள, ஐயோ என் புள்ள.
அம்மா, அத்தை, அத்தை அழாதீங்க அத்தை.